அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் லட்சுமணன் கொடுங்காடு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Powertracல Euro 50 load max பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
நான் எடுத்து இப்போ 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது.
ஆமாம்.
ஓகே. இப்போ அந்த 4 வருஷம் இல்லை என்னென்ன வேலைக்கு இந்த டிராக்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
நான் வந்து அதிகம் வந்து டிப்பர் வேலை தான் செய்கிறேன்.
டிப்பருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
மற்றபடி சேட்டைக்கலாம்
இல்லை சேத்துல நான் உழவுக்கே போக மாட்டேன்.
ஓகே பார்க்க மாட்டீங்க, லோடுக்கு மட்டும் தான் மொத்தம் இல்லை.
உழவுக்கு போக மாட்டேன். ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ அதிகபட்சம் எவ்வளோ லோடு நீங்கள் இழுத்துட்டு வந்துருக்கீங்க?
நான் வந்து இது கரும்பு தோட்டத்துலேருந்து வெளியே தந்து வைக்கிற தோட்டம் செய்கிற முடியுது.
ம்
மில்லுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஓகேண்ணா. அதிகபட்சம் எவ்வளோ டன் வரைக்கும் இழுத்துட்டு வரீங்க அந்த மாதிரி?
ஒரு 5 டன் அளவுக்கு ஈத்து வருவேன் தோட்டத்துலேருந்து.
ஓகே. இப்போ அவ்வளோ டன் இழுத்துட்டு வரும்போது ஃப்ரண்ட் யாராவது தூக்குங்களா அந்த டிராக்டரு?
இல்லை ஃப்ரெண்டு தூக்காது.
ஃப்ரண்ட்டு தூக்காது.
தூக்காது.
ஓகேண்ணா. இப்போ ரோட் ரன்னிங்லாம் எப்படிண்ணா போகுது இந்த டிராக்டரு?
ரோடுக்கெல்லாம் நல்லாயிருக்கு.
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 ஓகே. இப்போ இந்த 4 வருஷத்தில் எத்தனை மணி நேரம் நீங்கள் இந்த டிராக்டர் ஓட்டிருப்பீங்க?
4 வருஷத்தில் வந்து 2000 மணி நேரம் ஓடிக்குது.
2000 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அப்படி பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிப்பருக்குலாம் இப்போ எவ்வளோ மைலேஜ் தருது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரோட் ரன்னிங்கில்
நான் அதெல்லாம் நான் பக்கத்தில்.
பார்க்கறதில்ல. ஓகே. இப்போ 4 வருஷத்தில் அதிகபட்சமாக இந்த டிராக்டரில் என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்குண்ணா?
4 வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு.
ம் எதுவுமே இது வரைக்கும் வந்ததில்லை.
இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் இந்த டிராக்டர்?
இது வந்து இப்போ 4000 சில்லறை வருது.
4000 சில்லறை வருது.
ஆமாம்.
ஓகேண்ணா. நீங்கள் ஆனால் இந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
இந்த டிராக்டர் சமசம் இதுவா நான் ஒரு 30 வருஷமாக வச்சுக்கிறேன்.
ம் ஓகே. நீங்கள் உங்கள் இந்த 30 வருஷம் சர்வீஸில் என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டியிருக்கீங்க?
இது மொத மொத வந்து இந்துஸ்தான் வச்சுருந்தேன்.
ஓகே.
ரெண்டாவது மகேந்திரா வச்சுருந்தேன்.
ம்
மூணாவது திரும்பி மகேந்திரா வச்சுருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து நேவண்டு வச்சுருந்தேன். அது 2 தரம் இப்போ Powertrac.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராக்டர் ஓட்டிருக்கீங்கன்னா நீங்கள் Powertrac தான் திரும்ப எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க?
இல்லை, அதுக்கு முன்னே வந்து ஆள் ஸ்டேரிங் வந்து இப்போ வேணான்னு சொல்லிட்டு பவர் ஸ்டேரிங் வேணுன்ற மாரி கனெக்ட் பண்ணி இது வாங்கினேன்.
ஓகே. பவர் ஸ்டேரிங் தான் அந்த டிராக்டர் எடுத்தீங்க.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் இப்போ நீங்கள் இவ்வளோ டிராக்டர் ஓட்டுறீங்கன்னா இப்போ நிறைய டிராக்டரில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குண்ணா.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ சென்டரில் யூஸ் பண்ணும்போது எப்படி ஈஸியாக இருக்குங்களா இல்லை கஷ்டமாக இருக்குங்களா?
நான் வந்து எனக்கு ஒன்றும் கஷ்டம் தெரியல.
கஷ்டம் தெரியல.
கஷ்டம் தெரியல.
ஓகேண்ணா. ஆனால் எந்தெந்த வேலைக்கெல்லாம் இப்போ சென்டரில் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்தெந்த வேலைக்கு சைடில் இருந்தால் நல்லாயிருக்கும்?
சென்ட்ரு கீர் வந்து ரோடுக்கு போகிறதுக்கு மாதிரி சென்ட்ரு கீரு, மற்ற வேலைக்கு சைடு கீர் மாதிரி.
ம் ம் சைடு கீர்.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ அதிகமாக டிராக்டர் இப்போ ரொம்ப நேரம் தொடர்ந்து நீங்கள் ஓட்டிருப்பீங்கண்ணா, வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
இல்லை, வண்டி ஈட்டு கொடுக்குது.
ஹீட்லாம் கொடுக்கல.
ஈட்டு கொடுக்குது.
ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த வண்டியோட ரீசேல் வேல்யூன்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா உங்களுக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு மதிப்புக்கு?
இல்லை, இது அதிகமாக தான் இருக்குது இப்போ.
இப்போதைக்கு அதிகமாக தான் இருக்கும்.
இப்போதைக்கு அதிகமாக இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் இப்போ எடுத்து 4 வருஷம் ஆச்சுன்னா இப்போ சப்போஸ் இந்த டிராக்டர் இப்போ சேல் பண்ணோம்னா எவ்வளோ சேல் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போ இது சேல்ஸ் ஆயிரம் வந்தால் ஒரு 4.5 போகும்.
4.5 போகும்.
4.5 போகும்.
ஓகேண்ணா. இப்போ உங்களை பார்த்து வேறு எதனா டிராக்டர் எடுத்துருக்காங்களா?
இல்லை, வண்டி எடுத்துக்காங்க, நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க.
நிறைய எடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் ஆனால் அதிகபட்சமாக என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
எங்கள் ஊரில் வந்து Powertrac இருக்குது அதிகமாக. Powertrac தான் அதிகம்.
Powertrac தான் அதிகமாக இருக்குது.
Powertrac தான் அதிகம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஃபியூச்சரில் திரும்ப இன்னொரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
இல்லை, இது Powertrac தான் எடுப்பேன்.
Powertrac தான் எடுப்பீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
Powertrac தான் எடுக்க சொல்லுவேன்.
Powertrac தான். அதுக்கு என்னென்ன காரணத்துக்கெல்லாம் எடுக்கலாம்?
காரணம் என்ன, இது வந்து ரோடுக்கு மாதிரி, இது
ம்
ரோடுக்கு மாதிரி. இந்த பொதுவாக வந்து வண்டி ரோடு ஓட்டுறவங்க பூரா இந்த வண்டி தான் எடுத்து விரும்புவாங்க.
ம் சரிண்ணா, ஓகே. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.
சரி.